لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة. صدق الله العظيم. அருமையான மூமின்களே, ரமலானுடைய 20 நோன்புகள் அல்லாஹ்வுடைய கிருபையினால் கழிந்து மூன்றாவது பகுதி தொடக்கமாக இருக்குது. ரப்புல் ஆலமீன் எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களையும் இபாதத்தில் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. கொஞ்சம் ஆமீன் சத்தமாக சொல்லுங்க. ஏன்னா நம்ம நிலைமையை தெரிஞ்சிட்டு நிறைய ஜவுளி கடையிலெல்லாம் 500 பேர்த்துக்கு நோன்பு திறக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. சகருக்கும் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. என்ன ஆகும்? இங்கேயே வந்து ஆமாம் விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு 10 நாள் டயார்டு நோம்பு, அப்படியே எல்லாம் மையத்து மாதிரி சுற்றிட்டு இருக்கும். ரெண்டாவது 10 நாள் இஃப்தார் 10 நாள், நீ எங்கள் வீட்டுக்கு வா, நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், அப்படி இபாதத்து வீணாகும். மூணாவது 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ். ஏமா நமக்கு ஒன்றுமே கிடைக்காது, வாங்கவும் முடியாது. சொல்லுங்கள், அது என்ன? அது இப்போ எல்லாம் வந்து ஆன்லைனில் புக் பண்ணால் எல்லாம் வீடு தேடி வந்துடுது. இப்போ இதுக்குன்னு ஒரு இது சம்பிரதாயத்தை உருவாக்கி பர்ச்சேஸ் அப்படிங்கிறதுனால இங்கெல்லாம் பரவாயில்ல, இந்த திருச்சி சைடெலாம் போனீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியே நின்று ஐஸ்கிரீம் தின்னுட்டு இருக்குங்க. யாரு? நம்ம பொம்பளைங்க. அது புர்கா போட்டு ரொம்ப பவ்யமாக நாங்கள்லாம் நோன்பு வச்சுருக்கோம். அப்படி இது என்ன ஆகும்னு சொன்னால், சில சகோதரர்கள் நோன்பு வைக்கிறது இல்லை, பப்ளிக்கில் அப்படி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டுலாம் சுற்றுவாங்க. அது பயங்கரமான தப்பு. நாம் நோன்பு வைக்கலை, ஏதாவது ஒரு உபாதை நோன்பு வைக்கலைன்னாலும் நோன்பாளியாகவாவது என்ன செய்யணும்? நடிக்கணும். பிற நோன்பாளிகளுக்கு மரியாதை செய்கிற விதத்தில். இந்த மாதிரி ஜும்மாலே சொன்னோம், 10 நாள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும் பாக்கியம். அந்த பேணுதலோடு இருக்கணும். இபாதத்தில் ஒரு திட்டம் போட்டு கொண்டு வந்துடணும். இந்த 10 நாளைக்குள்ள ஒரு குர்ஆன் ஓதி முடிப்பேன், ஒற்றைப்படையான நாட்களில் அதிகமாக திக்ர் ஸலவாத்துகள் இதில் ஈடுபடுவேன், விடுபட்ட தொழுகைகளை கலா செய்யலாம், இப்படி எல்லாம் வந்து ஒரு நியத்து பண்ணிக்கணும். அதே மாதிரி சில இளைஞர்களுக்கு இப்படி ஆர்வம் இருக்கும். ஒரு நைட் இருக்கலாம், ஒரு பகல் இருக்கலாம், ஒரு மணி நேரம் இருக்கலாம். வாங்க, ஏதோ ஒரு பள்ளியில் இஅ்திகாஃப் இருந்துக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் அந்த மனமாற்றத்தையும் அந்த சிந்தனையும் அல்லாஹ் வழங்குவானாங்க. அங்கேயே உட்காரு. இங்கே உட்காந்துட்டு நான் டிவியில் வர்றேன்னு அவங்க அம்மாட்ட கேட்கறான். பயங்கரமான ஆளுங்க பசங்க.
நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு சஹாபாக்கள். சஹாபாக்கள் இல்லாத ஒரு மார்க்கத்தை நாம கற்பனை செய்யவே முடியாது. அதனாலதான் அவங்களுக்கு கிடைச்ச ஸ்டேட்டஸ் நமக்கு கிடைக்கல. எல்லாம் எங்களை பொருந்திக்கோ அப்படின்னு நம்ம கெஞ்சதான் முடியும். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை. ஆமா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க, என் சஹாபாக்களை யாரும் விமர்சனம் பண்ணிடாதீங்க. சஹாபாக்களை வரலாறுகள்லாம் படிச்சுட்டு வரும்போது என்ன இப்படி பேசிடாதீங்க, மனிதர்கள் தான், அவங்கள்ட்ட சில சம்பவங்கள் எல்லாம். ஆனா சஹாபி அப்படிங்கிற ஒரு தரம் அவங்கள உயர்த்தி இருக்கு. ஏன் சஹாபி ஒருத்தர் ஒரு சிரங்கை அளவு, சிரங்கைனா இவ்வளவுதான், இவ்வளோ அல்லது அது பாதியில தர்மம் கொடுத்தால், நீங்க உஹது மலை அளவு கொடுத்தாலும் என் சஹாபிக்கு ஈடாக முடியாதுன்ட்டாங்க. அந்த நல்லவங்களை குறித்து தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதுல அதற்கு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபியை ரொம்ப உயர்வா சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, இன்னலில் ஈமானி புயூதா, ஈமானுக்கென்றே சில குடும்பங்கள் இருக்கு. சில குடும்பங்கள் அது ஈமானிய குடும்பங்களாகவே இருப்பாங்க. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்கி தருவாங்க. சில வீடுகள், சில குடும்பங்கள் இப்படி இருக்கும். வலி நிஃபாகி புயூதா, அவங்கள்ட்ட நயவஞ்சகத்தனம் நம்மளே சொல்லுவோம், அந்த குடும்பம் ரொம்ப டேஞ்சரப்பா. அப்படி சில குடும்பங்கள் முனாஃபிக்குத்தனமாகவே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மதீனாவினுடைய அருகில் இருந்த முசைனா குடும்பத்தை சார்ந்த முகர்ரின் மின் புயூத்தில் ஈமான், அந்த சமூகம் முகர்ரின், இன்னொரு முசைனா குடும்பம், அவர்கள் ஈமானிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு குடும்பத்தை குறித்த விமர்சனத்தை செய்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு வைக்கிறார். யார் அந்த சஹாபி, அந்த குடும்பம் யாருன்னு சொன்னா, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் அந்த போக்குவரத்து வழியில மதீனாவை ஒட்டிய ஒரு கிராமம் முசைனாவினுடைய சமூகம் வாழ்ந்த கிராமம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக தேடி இஸ்லாத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஒரு நாள் இந்த முஸ்லி குடும்பத்தை சார்ந்த நுஅமான் இப்னுல் முகர்ரின் அப்படிங்கிற சஹாபி தன்னுடைய சமுதாயத்தை கூட்டுறார். கூட்டி அல்ல கபீலாக்கள், சின்ன சின்ன கோத்திரங்களா குழுக்களா வாழ்வாங்க. ஆனா ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு சமூகம். கூப்பிட்டு சொல்றாங்க, நம்ம பக்கத்துல இருக்கிற எத்ரிப் மதீனாங்கிற அந்த கிராமத்துக்கு தன்னை நபி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வந்ததாக நாம் கேள்விப்படுறோம். அவரை பற்றிய செய்திகள் எல்லாம் நல்ல நல்ல செய்தி தான் வருது. இவரு தன் சமூகத்துல பேசுறார், நல்ல நல்ல செய்திகள் தான் வருது. பாரதூரமான நமக்கு விருப்பம் இல்லாத எந்த தகவல்களும் கிடையாது சொல்லிட்டு சொல்றாரு. மற்றவங்களெல்லாம் வேக வேகமா அவரை போய் சந்திச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. நாம ரொம்ப தாமதம்னு நான் நினைக்கிறேன். அதனால் நாளை காலை அந்த மதீனாவின் தலைவரை சந்தித்து அவரை ஈமான் கொள்வதாக நான் முடிவு செய்திருக்கிறேன். உங்கள யாரெல்லாம் வர்றீங்களோ வாங்க. இவரோடு சேர்ந்து 11 சகோதரர்கள் இருக்கிறாங்க. இவருக்கு இவர் தான் மூத்தவர். யாரையும் இவர் வற்புறுத்தல, நான் காலையில போறேன், உங்கள யாருக்கு பிரியமோ அவர்கள் என்னோடு வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் அறிவிப்பு செஞ்சுட்டு போயிட்டார். காலை இவர் தன் பிரயாணத்திற்கு தயாராகும் பொழுது பார்த்தா இவருடைய சகோதரர்கள் அந்த 11 பேரும் 400 குதிரை வீரர்கள், நல்லா இராணுவ பயிற்சி பெற்றவர்கள் எல்லாம் தயாரா நிற்கிறார். இப்பொழுது மதீனாவிலே ஒரு செய்தி பேசப்படுது. என்னன்னா, குழு குழுவா வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கிற இந்த முசைனா இந்த குடும்பத்தை சார்ந்த நுஅமான் தன்னுடைய படையோடு வர்றார் அப்படிங்கிறது மதீனாவிற்கு ஒரு பெரும் செய்தி. ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்க? 400க்கும் மேற்பட்டவர்கள் வருகிறார்கள். முதல்ல ஒரு சமுதாயமாக, ஒரு கபீலாவாக வந்து ஏற்றுக்கொண்டது இந்த முசைனா குடும்பம் தான். இப்ப மதீனாவிற்குள் புழுதி பறக்க அந்த குழு வந்த பொழுது மதீனத்து மக்கள் தெருவில் வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். மதீனாவுக்கு ஒரு புதிய சம்பவம் நடக்க போவதை போல ஆச்சரிய சந்தோஷம். வந்து அல்லாஹுடைய ரசூலை சந்திச்சாங்க. பெருமானார் பெருமகிழ்வோடு அவங்களை வரவேற்றாங்க, பெருமகிழ்வோடு வரவேற்றாங்க. அல்லாஹுடைய தீனுக்கு மக்கள் இப்படி கூட்டம் கூட்டமாக வர வேண்டும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். நான் குர்ஆன்ல இந்த சமுதாயம் குறித்து அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வச்சான். வமினல் அராப் மையுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் வயத்தகிது மா யுன்ஃபிகு குர்பாத்தின் இன்தல்லாஹி வ ஸலவாத்திர் ரசூல். கிளம்பின உடனே இவர் இருக்கார்ல, இந்த நோமான் திடீர்னு யோசிக்கிறார், ஒரு பெரிய நபியை பார்க்க போறோம், ஒரு நபியை வெறுங்கையோட போகக்கூடாது அல்லவா? ஆனா உண்மை என்னன்னு கேட்டா கடுமையான பஞ்சத்தின் காரணமாக விவசாயம் இல்லை, மழை இல்லை, அதனால மகசூல் இல்லை, அவங்கள வீட்டுல எதுவுமே இல்லை. தன் குடும்பம் முழுவதும் ஓரளவுக்கு தேடி பிடித்து கொஞ்சமா அவர் கிடைச்சத, அன்பளிப்புனா என்னங்க சொல்லுங்க? அன்பளிப்புனா என்ன? ஒருத்தரை கண்ணியப்படுத்தணும். ஃபிக்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்துக்கெல்லாம் சொல்றாங்களே இல்லையா, மறவாமல் மொய் கொண்டு வரவும். அவர் பார்த்துக்கிட்டே இருப்பா எவ்வளோ எழுதுறாங்க. 200 ரூபாய் எழுதுன்னு நினைச்சுக்கோ, உடனே சட்டை பிடிச்சிருவான். உன் புள்ள கல்யாணத்துக்கு நான் 500 ரூபாய் எழுதுறேன். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அன்பளிப்பு கொடுங்கள், அன்பு வளருங்கிறாங்க. யார் அன்பளிப்பை கொடுத்து விட்டு திரும்ப எதிர்பார்க்கிறாரோ அதை ரொம்ப கடுமையான வார்த்தையில சொல்றாங்க. என்னன்னு, நாய் வாந்தி எடுத்து தான் எடுத்த வாந்தியை தானே சாப்பிடுவதை போல கொடுத்த அன்பளிப்பை திரும்ப கேட்கிறதும் எதிர்பார்க்கிறதும். அதனால மொய்வழி கலாச்சாரம் மெய்வழி மார்க்கத்துல இல்லை. இப்ப அன்பளிப்பை கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வர்றாரு. ரொம்ப ஒரு பெரிய, இன்னும் அவங்க பாஷையில சொன்னா ஒரு அரசர் ஒரு தயங்கி வர்றார். ஆனா ரப்புல் ஆலமீன் அவங்கள பாராட்டுறார். ஆனா அந்த கிராமவாசிகள்ல அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொள்ளுவார்கள். வயத்தஹிது மா யுன்ஃபிகு குர்பாத்தின் இன்தல்லாஹி வ ஸலவாத்தி ரசூல். அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட எது வணக்கமாக இருக்குமோ அப்படிப்பட்ட சில செலவினங்களை அவர்கள் மேற்கொள்வார்கள் அப்படின்னு அல்லாஹ் பாராட்டியே சொல்லிட்டார். வந்துட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த சந்தோஷப்பட்டார்கள். இந்த நோமான் ஒரு சாதாரண ஒரு குழுவினுடைய தலைவர் மட்டுமல்ல, ரொம்ப தகுதிசாலி, மிகப்பெரிய வீரர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கிராமத்துக்கு போயிட்டாலும் போக்குவரத்துல நபியோடு தொடர்பில் இருந்தார்கள். ஏகதேச போர்களில் பெருமானாரோடு எல்லா போர்களையும் கலந்து கொண்டார். காலங்கள் முடியுது. சித்தீக் நாயகத்தினுடைய காலம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சித்தீக் நாயகத்தினுடைய காலத்துல மதமாறுதல், இஸ்லாத்தை விட்டு வெளியே போறது ஒரு குழு நிறைய இருந்துச்சு. ஜக்காத்தை தரமாட்டோம் அப்படின்னு சண்டை பிடித்த குழுக்கள் இருந்தாங்க. இதை எதிர்கொள்வதற்கு சித்தீக் நாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலகீனம் இருந்தது, முடியல. ஏன்னா வெளியில எதிரிகள் இருக்கிறாங்க, மக்கத்து காபிர்கள் இருக்கிறாங்க, முனாஃபிக்குகளுடைய பிரச்சனை இருக்கு.
ஆட்சி நடத்தணும். இத்தனைக்கு இடையில இந்த மதம் மாறியவங்களுடைய மனசை மாத்தி கொண்டு வரணும். ஜகாத்துங்கிற இஸ்லாமிய ஒரு இபாதத்தை நிலைநாட்டணும். அந்த காலகட்டங்கள்ல இந்த நுஃமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய சமூகமும் சித்திக் நாயகத்திற்கு மிகப்பெரிய பக்க பலமாக இருந்தார்கள். அதாவது ஏதாவது ஒரு விதத்துல மார்க்கத்துக்கு நாம துணையாக அதனுடைய வளர்ச்சிக்கு காரணியாக இருக்க வேண்டும் என்ற பாடம் இவங்களுடைய வரலாற்று இருக்கு. அப்புறம் சித்திக் நாயகத்தினுடைய காலம் முடிஞ்சு ஃபாரூக் நாயகத்தினுடைய காலத்திலும் வாழுகிறார். வாழும் பொழுது உமர் நாயகத்தினுடைய காலத்துல தான் இந்த பாரசீக மற்றும் ரோம படையெடுப்புகள் எல்லாம் நடந்தது. அப்படி நடக்கிற காலகட்டத்தில் காதிசியா போர், நகாவந்து போர், இதெல்லாம் மிக பிரபலமான பெரும் பேரரசுகளை அடியோடு அறுத்து போட்ட போர்கள். அந்த போர்களுக்கான சூழல் வந்த பொழுது சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஅத் இப்னு அபீ வக்காஸ் அவர்களுடைய தலைமையில கிஸ்ராவை சந்திப்பதற்காக ஒரு தூதுக்குழுவை ஏற்பாடு செஞ்சாங்க. முதல்ல போய் அரசர்களுக்கு இஸ்லாமிய அழைப்பு கொடுத்து, ஆனா அப்பவே பாரசீகர்கள் இஸ்லாத்தின் மீது பகையும் ஆங்காங்கே சின்ன சின்ன தாக்குதல்களும் நடத்தி கொண்டிருந்த காலகட்டம். காதிசியாவில் மிகப்பெரிய பள்ளத்தாக்கை தோண்டி வைத்து முஸ்லிம்களை புதைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க கிஸ்ரா. அவங்கள்ட்ட தான் சஅத் இப்னு அபீ வக்காஸனுடைய தலைமையில ஒரு தூதுக்குழுவை அனுப்பும் போது சஅத் சொல்றார், கொஞ்சம் நல்லா தைரியமான ஆளை அனுப்புங்க, மன்னர்கிட்ட பேசணும், அறிவாளியா இருக்கணும், ரொம்ப வீரமானவர். ஏங்க சும்மா சாதாரணமா நீங்க வந்து இங்க லோக்கல்ல சிஎம் போய் பார்த்துட முடியும் சொல்லுங்க? நம்ம உட்காந்து என்ன வேணாலும் பேசுவோம், பார்க்க முடியும்? என்ன வாங்கணும்? அப்பாயின்மெண்ட் வாங்கணும். எங்க போய் பார்க்கணும்? நாம ஒரு ஆளா இருக்கணும் ஃபர்ஸ்ட். பார்க்கறதுக்குன்னா நாம ஒரு ஆளா இருக்கணும். சும்மா அப்துல் காதரை நான் போய் சிஎம் பார்க்கறேன்னு சொன்னா அனுமதிக்க மாட்டாங்க. கேட்பாங்கல்ல, நீ யாரு, என்ன, எதுக்கு வர்ற கேட்பாங்களா இல்லையா? ஒரு மிகப்பெரிய பாரசீக சக்கரவர்த்தியை பார்ப்பதற்கு பெருமானாரின் சார்பாக உமர் நாயகம் ஜனாதிபதியினுடைய தூதுக்குழுவாக இந்த நுஃமானுடைய தலைமையில போகுது.
செய்திகளை சொன்னாங்க. அவனுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கான். முகம்மதின் மார்க்கம் இப்ப ஜனாதிபதியாக இருக்காங்க, உமர் நாயகம் இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் பகை இருக்கிறது, நம்மை போன்ற வல்லரசுகளையே அவர்கள் மிரட்டுகிறார்கள், அப்படியெல்லாம் கொஞ்சம் எண்ணம் இருக்கிற நேரத்துல இந்த தூதுக்குழு அனுமதி கேட்டு போகுது. அனுமதி கொடுக்கப்பட்டது. மதாயின் நகரத்தை கடந்து கிஸ்ராவை சந்திப்பதற்கு போறாங்க. உள்ள போயாச்சு. போனவுடனே இந்த அரசர்கள் எப்பயுமே ஒரு டாம்பியமாகத்தானே இருப்பாங்க. யாரப்பா இவங்களா, உங்களுக்கு என்ன வேணும் கேட்டு அனுப்பு அப்படின்னு ரொம்ப ஒரு தாழ்மையா அவர்களை தள்ளி விடுற இதுல சொன்னப்போ, சரி என்ன செய்தி நீங்க சொல்லுங்க, மொழிபெயர்ப்பாளர் சொல்லுவார். நாங்க இவங்க தான் பேசுறாங்க. நுஃமான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்கள் வழிகேட்டில் இருந்தோம், எங்களை நேர் வழிக்கு கொண்டு வந்தார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரக்கமற்றவர்களாக இருந்தோம், மனிதர்களாக எங்களை மாற்றினார்கள். பல்வேறு வழிபாட்டு வழிமுறைகளில் வழி தவறி வாழ்ந்தோம், அல்லாஹ்வை வணங்கும்படி எங்களுக்கு பணித்தார். அப்படி எல்லாம் சொல்லிட்டு அந்த ரசூலுடைய செய்தியாக எங்கள் ஜனாதிபதி சார்பாக நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் முதன்மையான அந்த தாவா செய்யறதுக்கு நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு கோபம், கடுங்கோபம். யார் யாரை கூப்பிடுறது, எங்க வந்து என்ன பேசுற தெரியுமா, அப்படி எல்லாம் பயங்கரம் சூடான உடனே அந்த மொழிபெயர்ப்பாளர் கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அப்ப இவர் சொல்றார், நுஃமான் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய அறிவுன்னு சொன்னார், டிரான்ஸ்லேஷன்லாம் வேண்டாம், நானே பேசுறேன். போனா பார்சி மொழியில பாண்டித்துவம் பெற்றவர்களாக இருந்தார்கள். அரசரை பார்த்து சொன்னாங்க, கடைசியா சொல்றேன், கடைசியா சொல்றேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லைன்னு சொன்னா உங்க நாட்டை நாங்க பிடிக்க வேண்டியது வரும். எங்க நின்று என்ன பேசுறாரு பாருங்க. உங்க நாட்டை நாங்கள் பிடிக்க வேண்டியது வரும், எங்கள் வசம் வந்து விட்டால் நீ எங்களுக்கு ஜிசியா வரி கட்ட வேண்டியது இருக்கும், வரி கட்ட மாட்டேன்னு நீ மறுத்தேனா உன்னையும் உன் ஆட்சியையும் தொலைக்க வேண்டியது இருக்கும்னு தனி நபரா பேசுறாரு. சத்தியமா? உட்கார்ந்திருந்தவன் எந்திரிச்சிட்டான். எல்லை மீறி கோபம் உச்சகட்டம்.
இப்படியே சொல்றான். அதனாலதான் இந்த காட்டு இப்படியே சொல்றான், இந்த காட்டு கிராமவாசிகளை உள்ள விடாதீங்கன்னு சொன்ன, தரம் இல்லாதவர்கள் இவர்கள், மைனாரிட்டியானவர்கள். பாரு ஒருத்தன்ட்டையும் பாரு, கோலம் பாரு எப்படி இருக்கெல்லாம், பொருளாதாரம் இல்லாத ஏழைகள், மிஸ்கீன்கள். அப்படியே கொந்தளிப்புல அவன் பேசிட்டு கொஞ்சம் சமாதானம் ஆன உடனே சரி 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 அப்படின்னு நான் தனக்கு தானே சொல்றான். பசிக்குதுன்னு சொல்லு, சோறு தர்றேன். துணி வேணும்னு கேளு, துணி தர்றேன். ஒரு தரமற்ற பேச்சுக்களை அவனுக்கு அவன் பாஷையில் அப்படித்தானே இருக்கும். ஏங்க, ஒரு அரசருடைய மாளிகைக்குள் வந்து அரசவையிலே நின்று நீ ஈமான் கொள்ள வேண்டும், எங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்க வேண்டும், இல்லைன்னு சொன்னா உன் மீது நாங்கள் ஜிசியா விரிப்போம், வரி விதிப்போம் சொல்றதெல்லாம் வந்து அவனை பொறுத்த வரைக்கும் தன்னை ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி வார்த்தைகள். சாபாக்களை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ்வை மட்டுமே பயப்படுகிற அந்த ஈமான் எந்த அரசரையும் அவங்க பெருசா நினைக்கல. கடைசியில சொன்னான், ஒரு வார்த்தை சொன்னான், நீங்கெல்லாம் தூதுக்குழுவினர்களாக வந்திருக்கீங்க, நீங்க தூதர்களா வந்திருக்கீங்க. தூதர்களை கொல்லக்கூடாது என்பது உலக நாடுகளுடைய ஒரு சட்டம். ஆகையினால் பேசாம போயிருங்க. வாயில் காப்போன்கள் காவலர்களை அழைத்து சொல்றாங்க, நம்ம நாட்டோட எல்லையில கொண்டு போய் இவர்களை விட்டுட்டு வா, நீங்க தூதுவர்கள் என்ற காரணத்தினால் உங்களை விட்டொழிக்கிறேன் அப்படின்னு துரத்தி விட்டுற. நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு பயப்படாம வெளியே வந்து உமர் நாயகத்திற்கு தகவல் சொல்றாங்க, இவன் அடங்க மாட்டான், ஆகையினால நீங்கள் அனுப்ப வேண்டிய படைகளை அனுப்புங்கள், பிறகு பார்த்து கொள்ளலாம். அதற்கு உமர் நாயகம் சஅத் இப்னு அபீ வக்காஸ் அவங்களுக்கு கடிதம் எழுதி சொன்னாங்க, ஒரு படைகளை அனுப்புறேன், இதே நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு நகாவந்திலிருந்து முதல்ல இந்த கிஸ்ரா இருக்கட்டும், பாரசீகம் இருக்கட்டும், இவனுடைய ஒரு அமீர், அதாவது கடைசியா அந்த மன்னர் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, எங்கிட்ட ஒரு ஆள் இருக்கிறான் ருஸ்தும், அந்த தளபதியை நான் அனுப்பி உங்களை நான் தோண்டி வைத்திருக்கிற காதிசியாவுடைய பள்ளத்தாக்கில் போட்டு புதை குழியாக்குவேன்னு சொல்லி மிரட்டி அனுப்பிச்சிட்டான். ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு பயப்படாம ஒரு படையை அனுப்பிச்சாங்க. நகாவந்து என்ற ஒரு பிரபலமான போர், அந்த போரில் சஅத் இப்னு அபீ வக்காஸோடு இந்த நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு தலைமை ஏற்று போர்க்களம் பார்க்கிறாங்க. ஒரு பார்ட், இந்த பாரசீக போருங்கிறது நிறைய வகைகளில் நடந்திருக்கிறது. காதிசியாவுக்கு வெள்ளோட்டமாகத்தான் இந்த நகாவந்து போர் நடந்தது. நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த போர்க்களத்துல எப்படி எதிரி, ஏன்னா இது எப்படின்னா பாலஸ்தீன் மக்கள் அமெரிக்காவோடு சண்டை போடுற மாதிரி. அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பை தருவானாக. ஏன்னா இந்த யகுதிகளை என்னைக்குமே நம்பக்கூடாது. அவன் வந்து போர் நிறுத்தம், அந்த போர் ஒப்பந்தம், கைதிகளை மாற்றுவது, இத்தனைக்கும் இடையில உலகத்திலேயே மிக மோசமான சூழ்ச்சிக்காரர்கள் யாருன்னா யூதர்கள். கரெக்டா பதில் அன்னைக்கு அடிச்சிருக்கிறான். 400 சொச்சம் பேரு ஷஹீதாக்கப்பட்டிருக்காங்க. அல்லாஹ் அந்த மக்களுக்கு பெருவாழ்வு அல்லாஹ் வழங்குவானாக. இவன் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இது மாதிரி பயங்கரவாதங்கள் உலகம் முழுவதிலேயும் அழிக்கப்படும். அதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. ஏதோ சில காரணங்களினால் ரப்புல் ஆலமீன், அதுதான் பெருமானார் இப்படி துவா செய்வோம், எங்க பாவத்தினால எதிரிகள் எங்கள் மீது சாட்டிடாத, நாம பாவம் செய்யறதை நிறுத்தினாதான் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அந்த மக்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ரொம்ப அருமையான திட்டமிட்டு இந்த ருஸ்துமை அனுப்பி வைக்கிறான். யாரு? கிஸ்ரா. வரக்கூடிய அந்த முஸ்லிம்களுடைய படைகளை காதிசியாவில் தோண்டி வைத்திருக்கிற பள்ளத்தாக்கில் போட்டு மூடுங்கள் அப்படிங்கிறத ஆணை. இந்த நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு எப்ப இருந்து இருக்காரு? ரசூலுடைய காலத்திலிருந்து, மதீனாவிலிருந்து புரட்சிகரமா வாழ்ற. அதனால சொன்ன மூணடுக்கு படைகளை உருவாக்கி கொண்டு பெரும், அதாவது ருஸ்தும் தளபதிங்கிறவன் கிஸ்ராவுடைய பேர் பெற்ற தளபதி, அவனுடைய படையை சொல்லி கொடுக்குறாங்க. நமக்கு தான் எல்லாம் இயல்பா வச்சிருக்கான் பாருங்க. இந்த விசில் அடிக்கிறது அதெல்லாம் இல்லை சொல்றாங்க. நான் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு ஃபர்ஸ்ட் தடவை சொன்னா நீங்க அட்டாக் பண்ணணும். நான் ரெண்டாவது அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொன்னா நீங்க அட்டாக் பண்ணணும். நான் மூன்றாவது முறை அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்கள் அட்டாக் பண்ணணும். இப்படின்னு மூன்று படைகளை மூன்று திசைகளில் பாரசீகர்கள் அறியாத போர் வித்தையை இவர்கள் உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு சஹாபியினுடைய வரலாறு எல்லாம் சாதாரண கிடையாது. உயிரை கொடுப்பதற்காக துணிச்சலாக போனவங்க. அவங்களுடைய என்ன ஒண்ணுதான், லிஅலாஇ கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய கலிமா உயரும். இந்த போர் ஆரம்பமாகிறது, நகாவந்தனுடைய போர். அல்லாஹ் அக்பர். தான் திட்டமிட்டபடியே படைகளை நகர்த்தி பாரசீகர்களோடு மோதுகிறார்கள். பாரசீகர்கள் கொக்கரிக்கிறான். நம்முடைய சக்கரவர்த்தி கிஸ்ரா சொன்னதை போல பல்லாயிரம் உடல்களை இந்த அகல்ல போட்டுதான் புதைக்கணும் அப்படின்னு கொக்கரித்து கொண்டிருக்கும் போது வரலாறு சொல்லுது, இவர்கள் பண்ணி அந்த தாக்குதல்ல யார குழிக்குள்ள போட்டு மூடணும்னு நினைச்சாங்களோ அது நடக்காம பாரசீக படைகள் தான் தான் வெட்டிய குழியிலேயே விழுந்து உயிரை விட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை அதற்கு நுஅமான் இப்னு முகர்ரின் நிறைவேற்றி காண்பித்தார். போர் முடிஞ்சது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ராணுவ வீரர்களோடு இந்த ஜனாசாக்களை தேடி வருகிற பொழுது எந்த படையை வழி நடத்தி மிகப்பெரிய நகாபந்தனுடைய வெற்றியை பெற்று தந்தார்களோ அவர் கண்கள் வானத்தை நோக்கி இருக்க போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டு கிடந்தார்கள் நுஅமான் இப்னு முகர்ரின். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஷஹதாக்களுடைய இரத்தம் தான் இன்று வரை இஸ்லாத்தை கடத்தி கொண்டு வந்திருக்கிறது. அவர்கள் வழியில் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்திலே தீனுடைய உயர்வுக்காக, கலிமா மேலோங்குவதற்காக போராட்ட குணம் உடைய மூமின்களாக நம்மை நாம் உருவாக்கணும், அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டணும். வல்ல ரப்புல் ஆலமீன் நமக்கு கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எந்திரிக்கூடாது. ஒரே ஒரு சின்ன சந்தேகம். இப்போ இமாம் ஜமாத்தில் தொழுகிறோம், பிரச்சனை இல்லை. இப்போ தனியாக சில பேர் தொழுகிறாங்களா? நீங்கள் லேட்டாக வந்த பார்த்தா ரெண்டு பேரும் ஜமாத் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம லேட்டாக வர்றவங்க அவங்க கூட சேர்ந்து தொழுகலாமா? இப்போவே ஒரு சந்தேகம் என்னன்னா, லேட்டாக வர்றாரு ஒருத்தர், இமாமு தராவி தொழுக வச்சுட்டு இருக்கிறார். ஆனால் இவர் என்ன தொழுகணும்? இஷா தொழுகணும். இப்போ இந்த தராவி தொழுக வைக்கிற இமாமை பின்தொடர்ந்து இஷா தொழுகலாமா? போலோ பாய், சும்மா ஏதாவது ஒன்று சொல்லுங்க, எஸ் ஆர் நோ. ஏன் தராவியானா சுன்னத். அப்ப தொழுகையில படித்தரங்கள் இருக்கு. ஃபரல தொழுகை, சுன்னத்து தொழுகை, வாஜிபான தொழுகை. வித்திரு வந்து வாஜிபு இல்லையா? அதே மாதிரி நஃபிலான தொழுகைகள். இந்த கேட்டகரி இருக்குல்ல, இந்த கேட்டகரியில ஃபரலை தொழுகக்கூடியவருக்கு பின்னால் வேற நஃபிலு சுன்னத்தெல்லாம் தொழுகலாம், நஃபிலு சுன்னத்தெல்லாம் தொழுகலாம். இப்போ உதாரணமா நீங்க ஒரு பள்ளியில் லொஹர் தொழுதுட்டீங்க, சில பள்ளிகளில் 1:30 மணிக்குள்ள ஜமாத் இருக்குல்ல, அங்க ஒருத்தரை பார்க்க போனீங்க, ஜமாத் நடந்துட்டு இருக்கு, சும்மா நின்று இருந்தீங்கன்னா உங்களை கேட்பாங்கல்ல, அப்ப நீங்க என்ன பண்றீங்க? போய் ஜமாத்துல கலந்துக்கலாம். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டா இமாம் ஜமாத்தோட 4 ரக்காத் தொழுதீங்கன்னா அது உங்களுக்கு சுன்னத்தாக ஆகும். ஃபரலை தொழ வைக்கக்கூடியவருக்கு பின்னால் நஃபிலு சுன்னத்தெல்லாம் தாராளமா தொழுகலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒருத்தர் எனக்கு முன்னாடி தொழுதுட்டு இருக்கார், நான் அவரை போய் அப்படி தொட்டிட்டு தக்பீர் கட்டுறேன், சலாம் கொடுத்தோன்னு சொல்றாரு, எதுக்கு பாய் கூப்பிட்டீங்க? இல்லை நானும் இஷா தொழுதேன், நானும் அசர் தொழுதுட்டு இருந்தேன் பாய். புரியுதா? இமாம் ஒரு தொழுகையும் பின்னாடி தொழுகக்கூடியவர் வேறொரு தொழுகையும் செல்லா, ஒரே மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ நமக்கு இமாமா இருக்கிறவர் என்ன தொழுகிறாருன்னு ஃபர்ஸ்ட் அவர் முந்தா நேற்று விடுபட்டதை என்ன செஞ்சுட்டு இருப்பாரு, செவ்வாய்க்கிழமை லோகரை அல்லாவுக்கான கலா செஞ்சிருக்கு தொழுகு, இவர் வந்து இன்னைக்கு அசர தொழுகிற கூடாது, கூடாது. புரியுதுங்களா? அப்போ இதுதான் ரமதான்ல வரக்கூடிய இது என்னன்னா, சில பேர் என்ன நினைக்கிறாங்க, தராவியில வந்து 4 ரக்காத்து இமாம் தொழுவார்ல, தொழு வைப்பார்ல, அது பின்னாடி இஷாவை நம்ம தொழுதுகிட்டு அப்புறம் அப்படி அப்படியே அப்படி தொழுகக்கூடாது. உயர்வான பரலை தாழ்ந்தது பின்பற்றலாம், தாழ்ந்ததை பின்பற்றி உயர்வானதை தொழுக முடியாது. சுன்னத்து தொழுகிறார் ஒருத்தர், ஒரு இமாம் அவர் சுன்னத் தொழுகிறார், உடனே போய் அவரை தொட்டுட்டு மகரிபுடைய பரலை 3 ரக்காத் அப்படின்னா கூடாது. இது ஓகேவா? டவுட் இருக்கா? நாங்கள் தான் தொழுகிறதே இல்லை, பிறகு போட்டு டவுட் வர்றது. இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்குவோம். ரப்பனா தகப்பல் மின்னா.